வணக்கம் நட்புகளே, நான் உங்கள் சமூக விழிகள் மனித உரிமைக்கான நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஜோயல் பேசுகிறேன். கடந்த பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் படிக்கின்ற மாணவன் சந்தோஷ் என்பவரை அதே பள்ளியில் ஆசிரியராக பணிபுரியக்கூடிய பட்டியல் சாதி அல்லாத தேவர் சாதியை சார்ந்த கருத்தப்பாண்டி ஆசிரியர் மாணவனை அடித்து தாக்கியதில் மாணவனது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது என்ற செய்தி நாம் அனைவரும் பத்திரிகை மற்றும் ஊடக செய்தி வாயிலாக அறிவோம். அந்த வழக்கில் உண்மையில் என்ன நடந்தது என்பதை பாதிக்கப்பட்ட மாணவன் சந்தோஷ் மற்றும் அவரது குடும்பத்தாரிடம் நேரில் கேட்டு தெரிந்து கொள்வோம் என்பதற்காகவே களத்திற்கு வந்திருக்கிறோம். உண்மை என்னவென்று உலகறியச் செய்வது சமூக விழிகள் நிறுவனத்தின் கடமை என்ற அடிப்படையில் இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். தம்பி வணக்கம்யா, உங்க பேர் சந்தோஷா?
ஆ சந்தோஷம்.
நீங்க இப்ப எத்தனாவது படிக்கிறீங்க?
எயித்து.
எட்டாவது படிக்கிறீங்க.
ஆ
அரசு உயர்நிலை பள்ளியா?
ஆ கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறேன்.
Government school. அந்த பத்தொன்பதாம் தேதி எத்தனை மணிக்கு என்ன நடந்ததுயா?
இது கரெக்டாக ரெண்டே முக்கால் பிரேக் விட்டாங்க. பிரேக் விட்டோடனே இது நாங்கள் பப்ளிக் டைம்னால ஹால்குள்ளே உட்காரக்கூடாதுனால வெளியே தான் உட்காந்துருப்போம்.
ம்
எல்லா செக்ஷனும் வெளியே தான் உட்காந்துருப்போம். உட்காந்துருப்போம். மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. இது எல்லா செக்ஷனும் அது ஆஃபீஸ் முன்னாடி ஆஃபீஸ் ரூம் முன்னாடி போய் உட்காந்துருக்காங்க. அப்போம்போது நாங்கள் மட்டும் தான் உட்காந்துருந்தோம். ஆனால் பாதி பேர் இந்த பிடி முன்னாடி போயிட்டு உட்காந்துட்டாங்க செவன்த் ஏலாம்.
ம்
நாங்கள் மட்டும் தான் உட்காந்துருக்கும் போது இது மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. மழை வர்ற மாதிரி இருக்கும்போது நான் சொன்னேன், இல்லை அங்கே போய் உட்காருங்கடா அப்படின்னு. நான் அது நடந்து போகிறப்ப பெரிய மழையாக இருந்துச்சு. இவங்கெல்லாம் ஜாலியாக கத்திக்கிட்டு செஞ்சுக்கிட்டு அப்படி போனாங்களா. அப்போது பிடி பிடி ரூமில் வந்து பாட்னி சார் இருந்தார், கருத்த பாண்டி சார்.
பிடி ரூம்ல இருக்காரு அவரு.
ஆ பிடி ரூமில் இருக்கார்.
ஆ
இது நாங்கள் கத்திட்டு போகிற பார்த்துட்டு இது வெளியே வந்துட்டு சத்தம் போட்டார். இந்த மாதிரி எதுக்குடா கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே இது அப்போது நான் முன்னாடி நின்றுட்டு இருந்தேன்.
ம்
முன்னாடி நிற்கும் போது என் கையில் நகமாக இருந்துச்சு. அதை பார்த்தாரு. இது இந்த பிடி ரூமில் போயிட்டு நகை வெட்டி எடுத்துட்டு வெட்டிட்டு என்னை வந்து இப்போ காட்டுனாரு. அப்போது பக்கத்தில் ஒரு பையன்கிட்ட நகை வெட்டி வாங்கி நான் வெட்டிட்டேன். எல்லா கையிலையும் வெட்ட வெட்டிட்டேன். நான் கரெக்டாக அந்த கட்டவரில் வெட்டும் போது ரத்தம் வந்துருச்சு.
ம் ம்
ரத்தம் வந்தோடனே இது இது அந்த சார் வந்து இது ஒரு செவன்த் இயர் பையன்கிட்ட இதுல இன்னுமாடா வெட்டுறான், அவனை வர சொல்கிறான் டக்குன்னு இருக்காரு. நான் போகும்போது எல்லா வேலையும் வெட்டும் போது இந்த வேலை வெட்டும் போது ரத்தம் வந்துருச்சு.
ஓ, நகம் வெட்டி முடிச்சிட்டானான்னு பார்த்துட்டு வர சொல்றாரு.
ஆ ஆ ஆ பார்த்துட்டு இது அவனை கூட்டிட்டு வாடா அப்படின்னு இருக்காரு.
ஆ ஆ
அவன் வந்து என்ன சொன்னான், அந்த மாதிரி சார் உங்களை கூப்பிட்றாங்களே அப்படின்னு இருக்கான். நான் வெட்டும் போது ரத்தம் வந்துருச்சு. சதையோடு சேர்த்து வெட்டிட்டேன்.
அந்த உங்களை வந்து கூப்பிடுறான்ல, அவன் உங்க கூட படிக்கிற பையனா?
ஆ ஆ ஆ செவன்த் இயர் அவன்.
செவன்த் ஏ. அந்த பையன் பேர் என்னய்யா?
அவன் பேர் கனகராஜ்.
கனகராஜ் வந்து உங்களை கூப்பிடுறாரு, சார் நீ நகை வெட்டிட்டியான்னு ஒன்று திருப்பி வர சொல்றாரு அப்படின்னு.
ஆ ஆ திருப்பி ஆ நான் அது ரத்தம் வந்துருச்சு. அப்போம்போது சரி சார் சார் வந்து பிடி முன்னாடி உட்காந்துருந்தாரா, நான் போனேன். போகும்போது உள்ளே உட்காந்துருந்தாரு.
ம்
பக்கத்தில் மேக்ஸ் சார், அது பக்கத்தில் அந்த கருத்தபாண்டி சார் உட்காந்துருந்தாரு. உட்காந்துருக்கும் போது ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தார். நான் என்ன சார் கூப்பிட்டீங்களான்னு கேட்டேன்.
என்ன வெட்டிட்டியால அப்படின்னு கேட்டார். சார் வெட்டிட்டேன் சார், இந்த வாரில் வெட்டும் போது ரத்தம் வருது சார், நாளைக்கு வரும்போது பிளேடு வச்சு வெட்டிட்டேனே அப்படிதான் சொல்கிறேன். அதுக்குன்னு கழுத்து பிடிச்சி தள்ளி என் ஜாதி பேரை வந்து அந்த மாதிரி அடி அடித்து ஆ இந்த ம் நல்லா காயம்.
கழுத்தை பிடிச்சிருந்தா உங்களுக்கு இந்த காயம் வருதா? நகை காயம் ஏற்படுது. அப்போ கழுத்தை பிடிச்சிட்டு உங்களுக்கு என்ன சொல்கிறாரு?
என்ன சொல்ற, என்ன நீங்கள் குறப்பையில என்ன சொல்ல சொல்ல கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு கால் அந்த கல் குத்திச்சு எனக்குள்ள.
ஆ ஆ
கல் குத்துனோடனே அந்த டீப்பு அந்த டீப்பு எடுத்து எடுத்து அந்த அடி அடித்து இந்த டீப்பே வளைஞ்சு போச்சு. அந்த அந்த வீட்டுக்குள்ளே லைன் போடுவாங்களா அந்த கருப்பு கலர் டீப், ஆ அந்த பைப் வச்சு அடி அடின்னு அடித்து இந்த கால் தொடையில, ஆ இந்த தொடையில.
கருப்பு கலர் பைப்பு எந்தெந்த இடத்துல அடிக்கிறாரு உங்களுக்கு? வலது கால் தொடை பகுதியா? அதில் இன்னும் வீக்கம் இருக்கு.
ஆ நான் வந்து இந்த கால் வலிக்கு கையை கூட கொண்டு போனால் இந்த கையில பட்டுருச்சு.
ஆ
கையில் போட்டு முதுகுல அடி அடுத்து இந்த இந்த இடத்துல கடைசி அந்த சார் வந்து தடுத்தாரு.
யாரு? இந்த மேக்ஸ் வாத்தியார் தடுக்கிறாரு.
தடுக்கிறப்பவுமே மேக்ஸ் சார் வந்து வந்து விடுங்க விடுங்கன்னு அப்பயும் ஏறிக்கிட்டு இந்த மண்டையில இங்கனக்குள்ள அடிச்சிட்டாரு. அது ஒரு மாதிரியா ஆ ஆ ஆ இன்னும் ரொம்ப சத்தமாக பேசினா ரொம்ப ரொம்ப பேசினா ரொம்ப கிறுகிறுன்னு வரும்.
ஓ, வலது பக்க இந்த காதோரமா. ம் தலை சுற்றல், வாமிட் வர மாதிரி இருக்கு.
ஒரு மாதிரியா முழி ஆ ஆ தூங்குனா அந்த கை லைட்டாக சுட்டா கூட முழி தட்டுது, தூங்க முடியல, சாப்பிட்டதெல்லாம் வாந்தி வருது, இன்னும் அப்படி இருக்கு.
இன்னும் அப்படி இருக்கு என்ன? இப்போ அன்னைக்கு அந்த வாத்தியார் வந்து உங்களை ஒரு சாயங்காலம் நாலரைலேருந்து எத்தனை மணிக்குள்ள அந்த சம்பவம் முடியுது?
கரெக்டாக மூன்றைலேருந்து நாலு டு
மூன்றரை டு நாலுக்குள்ள பள்ளிக்கூடத்தில் அந்த சம்பவம் முடியுது.
ஆ முடியுது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு விட்டாங்க.
அப்போ தகவல் வீட்டாளர்களுக்கு எப்படி வருது?
எப்படி வருதுன்னா இது வீட்டுக்கு விட்டாங்க. பிடி சார் வந்து இது கிளம்புங்கடா, மழை அடுத்த மழை வரக்குள்ளே போங்கடான்னு கேட்டார்.
ஓ ஓ ம் ம்
கரெக்டாக வீட்டுக்கு வர்றப்போ கரெக்டாக மூணு ஐம்பத்தஞ்சு அந்த மூணு ஐம்பது ஐம்பத்தஞ்சு டைமுக்குள்ளே இருக்கும்.
ஆ
நான் கிளம்புங்கடான்னு சொல்லிட்டு நாங்கள் அது நான் அது என்னால் முடியல. என்னால் அந்த ஹரிகர சுதன் பையன் வந்து என்னை கூட்டிகிட்டு வந்தான்.
ஆ ஓ, உங்கள் கூட படிக்கிற பையன்.
கூட்டிகிட்டு ஆ என் கூட பையன் நான் பேக்கை என் பேக்கை வாங்கிட்டு என்னை கூப்பிட்டு வந்தான். அப்போது இந்த இந்த பிரகாஷ்னு ஒரு பையன் வந்துட்டு இது பால் பாக்கெட் வாங்க வந்திருப்பான் போல கடைக்கு.
ம் ம்
நான் அப்போது அந்த பையன் இது என்னை பார்த்துட்டு என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டு அவனும் என்னை கூட்டிட்டு ஆ எங்கே கூட எங்கே என் கூட படிக்கிறாங்க, பன்னெண்டாம் படிக்கிறாங்க, நேற்று தான் முடித்தாங்க.
பிரகாஷும் உங்கள் கூட படிக்கிறவரேவா? ஓ, பன்னெண்டாவது மாணவர். ஆ ஆ
நான் இது கூட்டிகிட்டு வந்தாங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு விட்டுட்டாங்க. விட்டோன்னே இந்த மாதிரி அந்த பையங்க என் கூட இந்த ஹரிகர சுதன் பையன் வந்து சொன்னாங்க பாட்டிகிட்ட. அது அப்போ வந்து மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது, இன்னும் பெரிய மழையாக பெஞ்சிட்டு இருக்கு.
ஓ, உங்கள் பாட்டிகிட்ட சொல்கிறாங்க. ஆ
அதுக்கப்புறம் போனாங்க அங்கே ஸ்கூலுக்கு போகும்போது அந்த சார் அதுக்குள்ளேயும் ஆளை காணோம்,
ஓ, மறைச்சிடுறாங்க.
மறைச்சிடுறாங்க ஸ்கூலுக்கு.
ஆ நீங்கள் அப்போ நம்ம வீட்டாளுங்க நீங்கள்லாம் தகவல் கிடச்சி போயிருப்பீங்கண்ணே. இப்போ நீங்கள் தம்பியோட அப்பா, உங்கள் பேர், உங்கள் முழு பேர்?
ம் ம் ம்
என் என்னோட பேர் காளிராஜ்.
காளிராஜ் முழு பேர். இப்போ தகவல் கிடச்சி நீங்கள் பெற்றவங்கெல்லாம் போகிறீங்க, நம்ம குடும்பத்தெல்லாம் போகிறீங்க.
ம். நான் இல்லை அந்த நேரத்தில், பாட்டி அன்னைக்கு நான் கிடையாது.
ஓ, நீங்கள் இல்லையா? அப்போ நம்ம
வீட்டில் வந்து பாட்டி தாத்தா தான் போனாங்க பையனுக்கு.
ஓ
பாட்டி தாத்தா, பெரியப்பா, பெரியம்மா எல்லோரும்
பெரியம்மா,
அதுக்குள்ளேயும் அவரை காணோம்.
போயிட்டோம்.
அதுக்குள்ளேயும்
ம்.
நீங்கள் போய் பார்க்குறப்ப அங்கே யாரெல்லாம் இருந்தது?
அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் பேர் ஆ அங்கே வந்து எல்லா டீச்சர் ஆ எல்லா வாத்தியமாரெலாம் இருந்தாங்க, டீச்சர் மாதிரிலாம் இருந்தாங்க.
நீங்கள் இப்போ நம்ம வீட்டு பெரியவங்க வந்தப்ப மொத்தம் எல்லா வாத்தியாரும் இருக்காங்க,
அந்த அந்த சாரை மட்டும் காணோம்.
அவர் மட்டும் இல்லை.
அவருக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கும் போல, இந்த மாதிரி அவங்க இந்த மாதிரி ரொம்ப பலமாக அடிச்சிட்டோம், வீட்டில் இருந்து ஆளு கூட்டு வரணும்னு முன்னாடி தெரிஞ்சிருக்கும் போல.
ம் ம்
அவர் முன்னாடி போய் எங்கேயோ ஒளிஞ்சிக்கிட்டாரு. இந்த மாதிரி கூட்டம் தானே ஒளிஞ்சு ஒளிஞ்சிக்கிட்டாரு முன்னாடி.
ஆ
நாங்கள் கொஞ்சம் பேர் இந்த சைடு வந்தோடனே இந்த அந்த சைடு ஸ்கூ ஸ்கூலில் கரண்ட் இல்லாமல் பேசிட்டு இருக்கும்போது அந்த ஹெச்எம் சார் வந்து அந்த சாரை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க காரில்.
ஓ, ஹெச்எம்மே அவரை காரில் ஏற்றி கொண்டு போறாரு, அவரோட கார்லயே.
ஆ கூட்டிகிட்டு போயிட்டாரு காரில். அவரோட கார்லேயே அவரே கூட்டிகிட்டு போயிட்டாரு.
ஆ அதுக்கப்புறமா தான் நீங்க
அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து கரெக்டாக அஞ்சு இருபதுல வந்து கரெக்டாக அது
இதுல நீங்க அந்த சம்பவத்தை வந்து வெளியில எந்த அதிகாரிக்காவது தெரியப்படுத்துறீங்களா? இப்போ நூறு இலவச நம்பர் இருக்கு,
ஆஹா
இவங்க யாரும் பண்ணல.
இது மாதிரி வேற
ம் இவங்க யாரும் பண்ணல.
இவங்க
சைல்டு கமிட்டிக்கோ யாருக்கு யாருக்காவது தகவல் யாராவது சொல்லியிருப்பாங்களா?
இவங்க யாரும் பண்ணலை.
புரியல
ஆ
நான் எனக்கு வந்து என்ன பண்ணிட்டேன்னா, நான் எங்கள் ஏரியா பன்னெண்டாவது வார்டு கவுன்சிலர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணிட்டாப்புல.
ஆ உங்களுக்கு தகவல் வருது.
எனக்கு ஃபோன் அடிக்கிறாப்புல, இந்த மாதிரி உங்கள் வீட்டாளுக்கு வந்து ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி கரெக்டாக வந்து உன் ப உன் பையன் படிச்சுக்கிற ஸ்கூலில் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி.
ஆ
நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, இவங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன், யாருமே அட்டன் பண்ணல. எங்கள் அண்ணிக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன், இன்னொரு அண்ணனோட ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன்.
ம்
அவங்க ஸ்கூல் பக்கத்தில் தான் அவங்க வீடு இருக்குது. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டோன்னா அப்போ வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி பிரச்சனை ஸ்கூலில் நடக்குது, நீங்கள் போய் என்னன்னு சொல்லி பாருங்கள், போய் பார்த்துட்டு எனக்கு கரெக்டான ரிசல்ட் கொடுங்கன்னு கேட்டு அவங்ககிட்ட நான் சொல்லிட்டேன்.
ம் ஆ
சொன்னால் அவங்க வந்து பார்த்தோன்னே தான் தெரியுது பையனுக்கு இந்த மாதிரி அடி, இந்த மாதிரி காயங்கள் ஏற்பட்டிருக்கு, பெரிய காயம் ஏற்படும்.
ரொம்ப பெரிய காயம்ன்றது.
நான் என்ன பண்ணிட்டேன், இங்கே உள்ள ஸ்டேஷனுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக பத்து தொண்ணூத்தெட்டுக்கு அடிச்சிட்டேன். குழந்தை நல மையத்துக்கு ஃபோன் அடிச்சு நானே ஃபோன் அடித்து இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
சைல்டு இருக்கு, எதுக்கு அடிச்சிடுறீங்க? ஆ
ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் என் பையன் படிக்கிறான், இந்த மாதிரி வந்து என் பையனுக்கு வாத்தியார் இந்த மாதிரி தாக்கியிருக்காரு, இதுக்கு என்னங்கிறத நீங்கள்
நடந்ததை சொல்லிட்டீங்க. இப் இப்போ அதுக்கப்புறமா அன்னைக்கு வர்றாங்களா? நம்ம அந்த சைல்டு கமிட்டிலேருந்து வர்றாங்க.
புரியல.
அன்றைக்கி வந்தாங்களான்னு கேட்குறேன்.
தகவல் போன உடனேயே இந்த பத்து தொண்ணூத்தெட்டுக்கு
ஆ ஆ
அவங்க வந்து ஹாஸ்பிட்டல்
உங்கள் அப்பா வந்து தகவல் சொல்கிறாரு, ஆஸ்பத்திரிக்கு வந்துடுறாங்க.
ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி தான் அவங்க அவங்க
அது எங்கே? சங்கரன்கோயில் அரசு மருத்துவமனைக்கு.
சங்கரன்கோவில் ஜிஹெச்.
ஆமாம்,
ஆ
காவல்துறை தரப்பு அங்கே வர்றாங்க வர்றாங்க உங்கள்கிட்ட வாக்குமூலம் வாங்கிக்கிறாங்க.
ஆ வராங்க.
அன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் போன உடனே அட்மிஷன் போட்டாங்களா?
இல்லை, போன உடனே ரெண்டு ஊசி போட்டாங்க. அங்கே ஒரு ஏட்டு இது ஏட்டு அவங்க இருந்தாங்க.
ஆ ஆ
அந்த அந்த அங்கே ஒரு ஏட்டு இருந்தாங்க.
ஆம்பளையாளா பொம்பளையாளா?
அவங்க அது பொம்பளையாள்.
ஏட்டம்மா. ஆ ஆ
ஆ ஏட்டம்மா இருந்தாங்க. இது அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, நான் ரெண்டு ஊசி போட்டுட்டு இது மாத்திரை மருந்து கொடுத்துட்டு நீங்கள் போகலாம், அங்கே
ஆ
வீட்டுக்கு
போய் வீட்டுக்கு போகலாம், அங்கே உங்கள் ஊர் ஸ்டேஷன் பார்த்துக்கலாம் அப்படின்னா. அதுக்கப்புறம் எனக்கு முடியல, ஒரு மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப முடியல.
ஆ
அடுத்து இந்த பெட்டில் அட்மிஷன் போட்டாங்க.
அட்மிஷன் ஆக்கிடுறாங்க.
ம் அடுத்து அடுத்த நாள் வந்து நாங்கள் இது ஸ்கேன் எடுக்க போனோம் கையில்.
பத்தொம்போது இந்த பிரச்சனை நடக்குது, இருபது நீங்கள் இது எடுக்கிறீங்க, ஸ்கேன் எடுக்கிறீங்க.
ஆ இருபது ஸ்கேன் எடுக்க போனோம். ஸ்கேன் எடுக்க போனோம். இது பத்தொம்போதுல வந்து ஸ்கேன் ப்ரைவேட்டில் எடுத்தோம். அது வீக்கனால தெரியாது.
ஆ ஆ ப்ரைவேட்லன்னா எங்கே? நம்ம இங்கே திருவேங்கடத்துலையா
சார் சங்கரன்கோயிலே
சங்கரன்
சங்கரன்கோயிலில் எடுக்கிறீங்க?
சங்கரன்கோயிலே இது அது வந்து இப்போ வீக்கனால தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இது நாளைக்கு வாங்க அப்படின்ட்டாங்க.
ம் ஆ ஆ ஆ
நாளைக்கு நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், கரெக்டாக இருபதாம் தேதி இது காலையில் எழுந்திரிச்சிட்டு அந்த சங்கரன் அந்த அந்த ஆஸ்பத்திரியிலே ஸ்கேன் எடுக்க போனோம்.
ஆ அதே அரசு மருத்துவமனையிலேயே.
ஆ ஆ அதுலேயே ஸ்கேன் எடுக்க போனோம்.
ஆ
அது ஸ்கேனில் பார்த்ததுல அது எதுவுமே சொல்லலை, எதுவுமே கொடுக்கல, தகவலே இல்லை.
தகவலே இல்லை இல்லை. ஆ ஆ
ஆனால் வெள்ளிக்கிழமை வந்துட்டு இது வெள்ளிக்கிழமை காலையில் எலும்பு டாக்டர் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா தான் இருக்குது, நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா வந்து இங்கே தான் வந்தார் திருவேங்கடத்தில்.
ம் ஆ
நான் அடுத்து எங்கள் பாட்டி வந்து உங்கள் அப்பா வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னோடனே சரிங்கட்டாங்க.
ம்
உங்கள் அப்பா மத்தியானம் வந்து கூட்டிகிட்டு போயிடுவாரு அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கட்டாங்க. நான் அதுலேருந்து ஒரே டிஸ்டர்பு,
ஆனால் அந்த அரசு மருத்துவமனையில் உங்களுக்கு என்ன ஸ்கேன் எடுத்தாங்க, என்ன நிலவரம், அதை சொல்லவும் இல்லை காட்டவும் இல்லை.
எதுவுமே கொடுக்கல. வீட்டுக்கு மட்டும் போங்க போங்க காட்டவும் இல்லை, வீட்டுக்கு போங்க போங்க, ஆ மாத்திரை மட்டும் இவ்வளோ மாத்திரை கொடுத்துட்டு வீட்டுக்கு போங்க போங்க.
சரியா பெரும் போங்கன்னு மட்டும் சொல்கிறாங்க, போங்கன்றாங்க.
அடுத்து வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நாங்கள் வந்துட்டோம்.
ஆ சம்மரி கொடுத்தாங்களா?
புரியல.
டிஸ்சார்ஜ் பண்ணுறப்ப டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு ஒரு பேப்பர் கொடுப்பாங்க, அந்த பேப்பர் கொடுத்து அனுப்பிட்டாங்களா?
ம் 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 ஆ அந்த பேப்பரில் சைன் போட்டு நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வாங்க.
ஆ வாங்கிட்டு வர்றீங்க. அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் மறுபடியும் எப்போ நீங்கள் ஏதாவது சோதனை பண்ணுறீங்க?
கரெக்டாக எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வெளியிலே இந்த ட்ரீட்மெண்ட்டாக.
ஆ வெளியில் கைக்கு
அடுத்து நாங்கள் அடுத்து எனக்கு முடியல, கையெல்லாம் ஒரு தூக்க முடியல, செய்ய முடியல, நான் அசைக்க முடியல.
ரொம்ப வலி எடுத்துருது.
அடுத்து பத்மா கிளினிக்கில் போயிட்டு ஆ சனிக்கிழமை சனிக்கிழமை அது பத்மா கிளினிக்கில் போயிட்டு இது இது ஸ்கேன் போட்டு பார்த்தோம்.
அது இருபத்தி ஒன்றாம் தேதி வாக்கில் நீங்கள் இங்கே எடுக்கிறீங்க,
ஆ ஆ இங்கே எனக்குள்ள இல்லை.
திருவேங்கடம் ப்ரைவேட்டில் வருதுல்ல. ம் ம்
அடுத்து அவங்க எலும்பு கொஞ்சம் கீறி இருக்குது, உடஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், இது அம்மையார் பட்டியில் போயிட்டு கட்டு போட்டோம்.
ஓ, நாட்டு வைத்திய முறைப்படி இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கேட்டு போட்டிருக்கீங்க.
ஆ நான் சாயந்தரம் போயிட்டு நாலு மணிக்கு போய் கட்டு போட்டோம். ம்
இதுக்கு இடையில இந்த இப்போ இப்போ உங்களுக்கான பாதிப்புக்கு காவல்துறை ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு நாலு சட்டப்பிரிவின் கீழே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்
வாத்தியார் வந்து இப்போ வர கைது செய்யப்படலை, அது உண்மை, கைது செய்யப்படலை.
ஆ
இது விஷயமா நம்ம குடும்பத்தார்கிட்ட நம்ம சங்கரன் கோவில் டிஎஸ்பி சார் வந்து நீங்கள் வாங்க நம்ம பேசிக்கிறோம்னு சொல்லி நம்ம ஒரு கவர்மெண்ட்டு கழிப்பிடம் இருக்குல்ல, பப்ளிக் டாய்லெட்டுக்கிட்ட நைட்டு ஒரு ஒன்றரைக்கு மேலே வர சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது.
ம் ம் ஆ அது
அப்படி வந்து அழைச்சி பேசினாங்களா நம்மளை?
இல்லை, நான் அது வந்து பார்த்தீங்கன்னா மொதல் நாள் அந்த பத்தொன்பதாம் தேதி மட்டும்தான் வந்து நைட்டு வந்து டிஎஃப்சி பார்த்துட்டு போயிட்டாப்புல.
நைட்டு அதே அந்த ஒன்றரை அந்த டைம் தான்.
ஒன்றரை மணி கிடையாது, ஒரு ஏழரை மணி இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
ஏழரை மணி, ஏழை ஏழை முக்கால் அவ்வளோதான் இருக்கும்.
ஏழை முக்கால் நம்ம வீட்டுக்கு வந்தாரா?
வந்து டிஎஃப்சி வீட்டுக்குள்ள அங்கே அரசு மரு மருத்து மருத்துவமனைக்கு வந்துட்டாப்புல.
அங்கே வந்ததோட சரிதான்.
அங்கே வந்து பார்த்துட்டு போயிட்டாப்புல.
ம்
திரும்ப வந்து என்ன பண்ணிட்டாப்புலன்னா, அந்த இவங்க ஸ்கூலில் இருந்து முன்னால் படிச்சிருப்பாங்களா அந்த வாத்தியார் இருக்காங்களா, அவங்க வந்தாங்க நைட்டு.
ஆமாம். ஆ ஆ
ஒரு அஞ்சு பேர் வந்தாங்க. அஞ்சு பேர் வந்தோன்னா பையன் வந்து தூங்கிட்டு இருந்தான். பையனை எழுப்பி கேட்டேன், இது யார் அப்படின்னு கேட்டேன். வந்து ரொம்ப சார் தான், ஏற்கனவே இங்கே படித்த பாடம் பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் தான் கேட்டேன்.
ம் ம்
இந்த கருத்தப்பாண்டின்றவர் அவங்கள வந்து அங்கே பார்க்க சொல்லியிருக்காப்புல, அங்கே அனுப்பிவிட்ருக்காரு.
ஓ, அவன் அந்த கருத்தப்பாண்டி ஆசிரியர் சார்பாக இவங்க வர்றாங்க உங்களை சந்திக்க.
ஆமாம், வராங்க. வந்தேன்னா பார்த்துட்டு செஞ்சுட்டு பழங்கள் பழங்கள் வாங்கி கொடுத்தாங்க, செலவு பணம் கொடுத்தாங்க. அதெல்லாம் நான் வேண்டான்னு எனக்கு நீங்கள் போகலாம்னு சொல்லி அனுப்பிவிட்டேன்.
ம்
நைட்டு அவங்க போகும்போது மணி ஒரு பன்னெண்டே முக்கால் மணி இருக்கும்.
அவ்வளோ நேரம் இங்கே இருக்காங்க.
அவ்வளோ நேரம் இருந்து பேசிட்டு தான் போனாங்க.
ஆ
அப்புறம் வந்து மறுநாள் வியாழக்கிழமை இருபதாம் தேதி அதே மாதிரி சாருக்கு மதியமே வந்துட்டாங்க.
ஆ ஆ
இந்த புதன்கிழமை வந்து என்ன சொல்லிட்டு போகிறாங்கன்னா, கருத்தப்பாண்டி சாரை நான் கூட்டிகிட்டு வரேன் அங்கே ஹாஸ்பிட்டலுக்குன்னுட்டு சொல்லிட்டு போனவங்க மறுநாள் மூணு மணிக்கு வரும்போது யாருமே வரல.
ம் ம்
அதே சாருக்கு மட்டும் தான் வந்தாங்க.
பரவாயில்ல. ஆ
வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. டிஎஸ்பி அதுக்கப்புறம் சாயந்தரமாக வந்து பார்த்துட்டு போயிட்டாப்புல.
ம்
பார்த்துட்டு போனவுடனே எட்டு மணிக்கு வரும்போது நான் கூட்டிகிட்டு வரேங்கிறட்டு மதியமாக சொல்லிட்டு போனாங்க.
அதோட அவ்வளோதான்.
அதோடு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எட்டு மணிக்கு நானாக தான் என்னோடய நம்பர்லேருந்து ஃபோன் அடித்து கேட்குறேன்.
ஆ
ஆள் வரல, மணி எட்டரை மணி ஆகுது. என்ன என்ன சார் எங்கே சார் இருக்கீங்க கேட்க, டிஎஸ்பி ஆஃபீஸில் நாங்கள் இருக்கிறோம், டிஎஸ்பி ஆஃபீஸில் நீங்கள் பிடிச்ச அட்வொகேட்டு, நாங்கள் டிஎஸ்பி ஆஃபீஸில் இருக்கோம், பேசி முடிவு பண்ணி அவங்க வரோன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம் ம் எல்லாம் அங்கே இருக்கிறோம் அப்படின்ட்டாங்க. ஆ
சொன்னோன்னா அவங்க வரலை. நான் பப்ளிக் டாய்லெட் போகிறதுக்காண்டி அங்கே போயிருந்தேன். போகும்போது பார்க்குறேன் நைட்டு டிஎஸ்பி ஒன்று, நாங்கள் பிடிச்ச அட்வொகேட் ஒன்று, ஆசிரியர் ஒன்று, ஆசிரியர் மூணு பேர் இருந்து நைட்டு அந்த ஒன்பதே கால் மணி இருக்கும்.
ஆ
இருட்டு பண்ண பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓ, அந்த பள்ளியில் இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற வாத்தியாருங்க.
ஆ அவங்களும் ஆமாம், அதில் ஒருத்தர் இருக்காப்புல. ஏற்கனவே வந்து ஆசிரியர் இருந்தவங்க இந்த பழைய ஆசிரியர் இருக்கிறாங்க, இப்போ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க.
ஆ பழைய ஆசிரியராக இருந்தவங்க இருக்காங்க, இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்க ஒருத்தர் இருந்து டிஎஸ்பி சாரு நம்ம வழக்கறிஞர் எல்லாம் பேசுகிறாங்க.
ம் ஆமாம். ஆனால் ஆனால் நான் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நான் பார்க்கும்போது டிஎஸ்பி ஜீப்லாம் கிடையாது, இவங்க கார் மட்டும் தான் நின்றுச்சு.
ஆ அவங்க நம்ம அவங்க வந்து என்ன பேசுனாங்க நமக்கு தெரியாது, நின்னாங்க பார்த்தோம்.
அது நம்மளுக்கு தெரியாது. நின்னாங்க பார்த்தோம், அவ்வளோதான்.
இதில் என்னன்னா நிறைய ஊடகங்களில் செய்தி எப்படி இதாயிடுச்சு அப்படின்னா, டிஎஸ்பி வந்து உங்களை அந்த பொது கழிப்பிடத்துக்கிட்ட அழைச்சி எம்எல்ஏக்கு நான் ஃபோன் பண்ணி தர்றேன், இங்கே உள்ள எம்எல்ஏக்கு
ம் ம் அது வந்து இங்கே நடந்தது.
அது இங்கே நடந்தது
நான் ஃபோன் பண்ணி தர்றேன்
அது வந்து ஞாயிற்றுக்கிழமை நடந்தது.
திருவேங்கடம்.
இந்த போன ஞாயிற்றுக்கிழமை என்னன்னா, எனக்கு வந்து இங்கே உள்ள ஸ்டேஷன் வந்து சஞ்சய் காந்தி எஸ்ஐ இருக்காப்புல.
ஞாயிற்றுக்கிழமை. ஆ ஆ ம் ம் ம்
அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாப்புல. ஃபோன் பண்ணி பையனுடைய அப்பா நீங்கள் தானே கேட்குறேன். ஆமான்னு கேட்குறேன். கேட்டோன்னே டிஎஸ்பி சார் வராரு, நீங்கள் உடனே வாங்கன்னு.
ஆ
நான் என்ன சொன்னேன், சார் வர ஒரு பத்து பத்து நிமிஷம் ஆகும், வெளியே இருப்பேன், நான் வீட்டில் கிடையாது அப்படின்னு கேட்டேன்.
ம் ம்
சரி பத்து நிமிஷம் கழிச்சு வாங்கன்னாப்புல. திரும்பியும் வந்து எனக்கு ஃபோன் அடிச்சாப்புல, டிஎஸ்பி உள்ளே வந்துட்டாப்புல, நீங்கள் வாங்க அப்படின்ட்டாப்புல.
ம்
நான் என்ன பண்ணேன், சரிங்க சார் நான் வந்துட்டுங்க சார்னு சொல்லி நம்ம பஸ் ஸ்டாண்ட் பாலம் இருக்கும், அந்த பாலத்துக்கிட்ட நான் நிற்கிறேன். நான் சரி கொஞ்சம் லேட் பண்ணி போவோமேங்கிட்டு நான் இங்கே நிற்கிறேன்.
ஆ
அவரு என்னை தேடி வந்துட்டாப்புல, சஞ்சய் காந்தி எஸ்ஐ வந்துட்டாப்புல, எங்களை தேடி வந்துட்டாப்புல.
சஞ்சய்காந்தி எஸ்ஐ உங்களை தேடி வர்றாரு.
வந்தோடனே என்னை பார்த்துட்டு ஸ்டேஷனுக்கு வாங்கன்ட்டாப்புல. இவன் ஆறு மணிக்கு மேலே ஸ்டேஷனுக்கு கூட்டி போகிறது ஒரு ஒரு பதினெட்டு வயசுக்கு பையனை ஆறு மணிக்கு மேலே ஸ்டேஷனுக்கு கூட்டி போகிறது தப்பு.
பரவாயில்ல. ம் ம்
இவர் நைட் எத்தனை மணி ஆச்சு? ஒரு எட்டரை மணி இருக்குமான்னு நம்ம வரும்போது.
ஒம்பது ஒம்பது வரும்போது ஒம்பது.
அவர் வரும்போது இருக்கும், நம்ம நாங்கள் இங்கேருந்து போகும்போது
நம்ம போய் எட்டரை எட்டே முக்கால் தம்பி காலேஜ் பஸ்
ஆ
எட்டே முக்கால் இருக்கும்.
ஏற்றி
காலேஜ் பஸ் ஏற்றி விட்டு போகிறது தான் போகணும். நம்ம எட்டே முக்கால் மணி இருக்கும்.
ஆ
ஸ்டேஷனுக்கு போயாச்சு. ஸ்டேஷனுக்கு போய் அவர் டிஎஸ்பி ஸ்டேஷனுக்கு வரல. இங்கே ஒரு சமுதாய கூடம் ஒன்று இருக்குது.
ஆ
அந்த சமுதாய கூடத்துக்கு வந்து எங்களை உட்கார வச்சு பேசிட்டு சட்டப்படியான என்ன நடவடிக்கை எடுக்குமோ அதை நாங்கள் வந்து நாங்கள் எடுக்கிறோம்.
எடுக்கிறோம்
அப்போ நீங்கள் எப்போ சார் இல்லை எஃப்ஐஆர் காப்பி பண்ணியாச்சு செஞ்சாச்சு, எப்போ நீங்கள் அரெஸ்ட் பண்ணுவீங்க, எப்போ நீங்கள் கைது கைது பண்ணுவீங்கன்றதுக்கு அவர் நாங்கள் சொல்கிறதுக்கு வந்து அவர் பதில் எதுவுமே வந்து கேட்கல.
ம்
காது கொடுத்து ஃபஸ்ட்டு கேட்கல. அவர் அவர் சொல்கிறத மட்டும் இவன்கிட்ட வந்து படிப்பா தன் கண்ணு நல்லா இருக்கியா, என்ன பண்ணுற செய்கிறேன்னு சொல்லி இவன்கிட்ட அதை மட்டும் பேசிக்கிட்டு உடம்புல கல்வி தான் முதல் முக்கியம் அந்த ஒரு அறிவுரை மட்டும் கூறிட்டு கடைசியில் என்கிட்ட என்ன பண்ணாப்புல, எம்எல்ஏகிட்ட பேசுறீங்களா கேட்டோம்.
கேட்கலாம். ஆ ம்
மக்கள் டிஎஸ்பியே கேட்காப்புல, நீங்கள் தான் பார்த்து ஓட்டு போட்டு மக்கள் இதில் இருக்காப்புல நீங்கள் பேசுங்க, பேசுறியாப்பா அப்படின்னு கேட்டாப்புல.
அவரை டிஎஸ்பியை கேட்குறாரு. ஆ பிரதிநிதி தான் நீங்கள் பேசுங்கன்றாரு. ஆ ஆ
நான் கேட்டேன் எதுக்குன்னா சார் இதை போய் நான் எதுக்கு சார் அவங்கள்ட்ட பேசணும், ஒரு எம்எல்ஏட்ட நான் போய் எதுக்கு பேசணும்,
ஆ உண்மை.
ம். நான் கேஸை பொறுத்த வரைக்கும் நான் ம் கேஸ் பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட டிஎஸ்பி நமக்கு உங்ககிட்ட கேஸ் இருக்குது.
ஏன்னா பாதிப்புக்கு நீதி கேட்குறோம், அவர் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க போகிறாரு. விசாரணை அதிகாரி அவர் தான், அவர் என்ன நடவடிக்கை எடுக்கலாம்.
ஆ ஆ ம் ம் எடுக்கலாம்.
ஆனால் அவர் அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு.
நான் போய் ஆமாம் நான் போய் எதுக்கு எம்எல்ஏகிட்ட பேசணும்?
ம்
இல்லைப்பா நீங்கள் தானே ஓட்டு போட்டீங்க, சட்டமன்ற தொகுதி அவர் இதில் இருக்காரு, நீங்கள் பேசணும்.
இதில் இந்த வழக்கில் வந்து உங்களுக்கு பண பேரம் பேசுகிறதா வெளியில் வந்து சொல்லப்படுது.
அது சாரு அது அது ஏற்கனவே பேசுனாங்க. எனக்கு யாரும் வந்து எனக்கு பணம்லாம் எனக்கு வேண்டாங்க.
உடன்பாடு இல்லை. ஆனால் பேசுனது உண்மைதான், உண்மை.
பேசுனது உண்மைதான்.
ஏன்னா எங்கள் காது பட வந்த தகவல் அஞ்சு லட்சம் வர விலை பேசுகிறதா சொன்னாங்க.
ம் ம் ம்
அது எந்த அளவு உண்மைன்றது எனக்கு தெரியல. ஆனால் எங்கள் காதுக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா விலை வச்சிருக்காங்க அந்த மாதிரி.
ம் இல்லை அது இல்லை அது என்கிட்டயே சொன்னது இல்லை. மூணு லட்ச ரூபா தாருங்கன்ட்டு முதல் ஆரம்பத்தில் சொன்னாங்க.
ம்
எனக்கு பணம் வேண்டாம்னு சொல்லிட்டு.
அவ்வளோதான்.
ம்
இதில் பாதிப்பிற்கு உரிய நீதி, சட்டப்படியான நீதி, அது மட்டும்தான் நம்ம கேட்குறோம்.
ம்
ஏன் இதில் அந்த ஆசிரியர் மேலே வழக்கு பதிவு பண்ணிட்டு விசாரணை அதிகாரியாக இருக்கக்கூடிய டிஎஸ்பி, அவர் அவர் பேர் நல்ல பேர், டிஎஸ்பி பேர், அவரே என்ன பண்ணிட்டார் அப்படின்னா ஃபார்ட்டி ஒன் ஏ சட்டப்பிரிவின் அடிப்படையில் நான் வந்து அந்த ஆசிரியரை கைது பண்ணாமல் வெளியே விடுறேன், மேற்கொண்டு விசாரிக்கிறதுல நடந்த சம்பவம் உண்மை அப்படின்னு ஆதாரபூர்வமாக இருந்தால் மட்டும் நான் அவரை கைது செய்கிறேன்ற மாதிரி வெளியே விட்டுருக்கிறாரு.
ஆமாம். ம் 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 ம்
அது நாங்கள் கேள்விப்பட்டோம்.
ம்
இப்போ இதில் இந்த அவர் அவர் பேர்
டிஎஸ்பி சங்கரன்கோவில் தான் போட்டிருக்கு.
இந்தா போதும் போதும்.
அவர் பேர் தென்காசி.
டிஎஸ்பி நம்பர் தான் இருக்குது. இப்போ இந்த தீண்டாமை வன்கொடுமை சிறப்பு திருத்த சட்டம் இது வந்து பட்டியல் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு வலுவான சட்டம்.
ம் ம்
இந்த சட்டத்தின்படி ஒரு வன்கொடுமை நடக்குது அப்படின்னா நம்ம ஒரு புகார் கொடுக்குறோம், பாதிக்கப்பட்ட தரப்பு இந்த பட்டியல் மற்றும் பழங்குடியினர் ஒரு புகார் தர்றாங்கனாலே அதை ஏற்றுக்கிட்டு உடனடியாக அதில் என்ன இருக்குதோ அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அந்த விஷயத்துக்கு வழக்கு பதிவு செய்யணும். உடனடியாக யார் பேரெல்லாம் அதில் குறிப்பிட்டிருக்கோமோ அவங்கள கைது செய்யணும், ஜாமீன் மறுக்கப்படணும். ஏன்னா இது வந்து ஸ்பெஷல் கோர்ட்டு தான், எல்லா நீதிமன்றத்துக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை. சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து இவங்களுக்கு ஒருவரோட சிறை தண்டனை உறுதிப்படுத்தப்படணும், ஜாமீன் மறுக்கப்படணும். இதுதான் அந்த சட்டம். ஆனால் இவர் ஃபார்ட்டி ஒன் ஏ செக்ஷன்ல நான் என்னுடைய தனி அதிகாரத்தில் விட்டேன் அப்படின்றது சட்டப்படி குற்றம். ஒரு டிஎஸ்பியாக இருக்கக்கூடியவர் அவருடைய அதிகாரத்தில் தவறான ஒரு சட்டப்பிரிவை பயன்படுத்தி இருக்கிறாருன்றது வெட்ட வெளிச்சம் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இப்போ செக்ஷன் ஃபோர் அடிப்படையில் இந்த விசாரணை அதிகாரியாக இருக்கக்கூடிய சங்கரன்கோவில் டிஎஸ்பி அவர்களும் குற்றவாளி ஆகிறார். இந்த செக்ஷன் ஃபோரில் அவர் வந்து தெரிஞ்சு செஞ்சாரோ அல்லது தெரியாம செஞ்சாரோ குறைந்தபட்சம் ஆறு மாதம் முதல் ஒருவரோட சிறை தண்டனை அவருக்கு தண்டனையாக வழங்கப்படும். அதோட சேர்த்து அபராத தொகையும் அவருக்கு விதிக்கப்படும். அவருக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய இந்த திருவேங்கடம் காவல் நிலைய காவல்துறை ஆய்வாளருக்கும் அந்த செக்ஷன் ஃபோர் செல்லும். அவருக்கும் துறை ரீதியான நடவடிக்கை நம்ம கேட்போம். தமிழக அரசும் சரி, தமிழக டிஜிபிட்டும் சரி கேட்போம். அப்ப இந்த காவல்துறை அதிகாரிகள் மேல துறை ரீதியான நடவடிக்கை, தவறு பண்ண ஆசிரியர் மேல சட்டப்படியான நடவடிக்கை, இதுதான் உண்மை. இதுல ஒருவேளை நாங்க வந்து அவங்கள எதிர்த்தெல்லாம் அவ்வளோ தூரம் நாங்கள் நிற்க முடியாதியா, இந்த பகுதியில் வந்து தேவர் சமுதாய மக்கள் அதிகமாக வாழ்கிறாங்க, நாங்கள் எதிர்த்து அவங்கள்ட்ட நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, அதனால ஏதோ கொடுக்கறத வாங்கிட்டு சமாதானமாக போகிறோம் அப்படின்ற ஒரு மனநிலை உங்ககிட்ட இருக்கா?
அப்படி கிடையாது, இப்போ ஸ்டார்டிங்கில் கிடையாது.
இல்லை. சட்டப்படியான நடவடிக்கை அதில் நம்ம தெளிவாக இருக்கோம்.
ஆமாம்,
கண்டிப்பாக இந்த முடிவு நாங்கள் வரவேற்கிறோம். என்னன்னா, எந்த அளவு இதில் நம்ம சட்டப்படி போராட்டம் நடத்த முடியுமோ நடத்தி உங்களுடைய பையனுக்கு வந்து உரிய நீதியை நீதிமன்றத்தில் உறுதி செய்வோம். அதனால இந்த வழக்கில் நீங்கள் பின்வாங்க வேண்டாம். தொடர்ச்சியான சட்டப்படியான நடவடிக்கைகள் உங்க கூட சமூக விழிகள் மனித உரிமைக்கான நிறுவனம் நிற்கும்.
ம்.
நீங்கள் அது நினைக்க வேணாம். உங்களுக்கான தொடர் மருத்துவ சிகிச்சைக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட நாங்கள் பேசுகிறோம். மறுபடியும் முறையான மருத்துவ சிகிச்சை உங்களுக்கு வரும். அப்போ உங்களுக்கு இந்த தலையில் உள்ள பிரச்சனை, வேற அந்த கால் வீங்கி இருக்குல்ல இன்னும், இது எல்லாமே நம்ம ப்ராப்பராக பார்க்க சொல்லுவோம்.
ம்.
கை எலும்பு முறிவுக்கும் நம்ம பார்க்க சொல்லுவோம். மேற்கொண்டு இந்த வழக்கில் தமிழக முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய உங்களுக்கும், தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் ஐயா அவர்களுக்கும், தென் மண்டல காவல்துறை தலைவர் அவர்களுக்கும், எஸ்சி எஸ்டி கமிஷன் துறை அதிகாரிகளுக்கும், மாநில மனித உரிமை கமிஷன் அதிகாரிகளுக்கும் சமூக விழிகள் நிறுவனம் நேரடியாக ஒரு கோரிக்கை வைக்கிறது. தமிழகத்தில் இதுபோன்று தொடர் சாதிய வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டிருப்பது ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அறிந்ததே. இந்த சாதிய வன்முறைகளை ஒடுக்கும் விதமாக சிறப்பு காவல்படை பிரிவு ஒன்றை இந்த தமிழக அரசு உருவாக்க வேண்டும். இந்த தீண்டாமை வன்கொடுமை சிறப்பு திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி பதினைந்து கடுமையாக்கப்பட வேண்டும். பட்டியல் மற்றும் பழங்குடியினர் சமூக மக்கள் சுதந்திரமாக அவங்களுடைய உரிமைகளுக்காக போராட, அவங்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள இந்த அரசு வழிவகுக்க வேண்டும். சமூக நீதி அரசு என்ற வார்த்தை எங்களுக்கு தேவையில்லை, அதை செயல்பாட்டில் கொண்டு வர வேண்டுகிறோம். ஒவ்வொரு பள்ளியிலும் படிக்கின்ற மாணவிகளுக்கோ மாணவர்களுக்கோ பாலியல் தொந்தரவோ அல்லது சாதிய ரீதியான வன்கொடுமையோ நடைபெற்றால் அந்த ஆசிரியர்களை பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுத்து அவர்களை பணி நீக்கம் செய்வேன் என்று தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஐயா கூறிய அந்த வார்த்தைக்கு இணங்க சங்கரன்கோவில் அருகே உள்ள இந்த திருவேங்கடம் அரசு உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் கருத்தபாண்டி அவர்களையும் அவருக்கு ஆதரவாக செயல்பட்ட சக ஆசிரியர்களையும் அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரையும் உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வைப்பதோடு, இனி தமிழகத்தில் சாதிய வன்கொடுமைகள் நடக்காதவாறு தமிழக அரசே முழு பொறுப்பேற்று தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் என்று சொல்லக்கூடிய டிஎஸ்பி அவர்களையும் திருவேங்கடம் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் அவர்களையும் உடனடியாக துறை ரீதியான நடவடிக்கையில் பணி இடை நீக்கம் செய்ய வேண்டும். ஓராண்டு காலம் அவர்களுக்கு சீருடை அணியாதவாறு தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஓராண்டிற்கு பிறகு அவர்கள் பணியிட மாறுதல் அடைய வேண்டும் என்ற கோரிக்கையோடு மீண்டும் இதே தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் டிஎஸ்பி அவர்களோ அல்லது திருவேங்கடம் காவல்துறை அதிகாரிகளோ மாணவன் சந்தேசனுடைய வழக்கை விசாரித்தால் அதில் எவ்வித நியாயமும் கிடைக்காது, பயனும் அளிக்காது என்பதோடு அருகாமையில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்டமோ அல்லது தூத்துக்குடி மாவட்டமோ அங்கே இருக்கக்கூடிய நேர்மையான பண் பணி முன் அனுபவம் உள்ள ஒரு சிறப்பு விசாரணை அதிகாரியான டிஎஸ்பி அவர்களை இங்கே விசாரணையில் அமர்த்திட வேண்டும். அவர்களது தலைமையில் நடைபெறக்கூடிய விசாரணையில் நியாயம் கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அது எந்த டிஎஸ்பி என்பதை பாதிக்கப்பட்ட மாணவரின் குடும்பத்தாரே முடிவு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையையும் நாங்கள் இங்கே முன்வைக்கின்றோம். காரணம், இதற்கு முன்பு ஒரு வழக்கில் இதே போன்று ஓர் சட்டப்பிரிவின் கீழ் சிறப்பு விசாரணை அதிகாரியாக விருதுநகர் மாவட்டத்தில் இதே சமூக விழிகள் நிறுவனம் பெற்றிருக்கிறது. அந்த சிறப்பு விசாரணை அதிகாரியின் விசாரணையில் உண்மை உலகறிய வெளிப்படுத்தி தண்டனையும் கிடைக்க பெற்றது என்பதை நினைவுபடுத்துகிறோம். அந்த அடிப்படையில் சிறப்பு விசாரணை அதிகாரியாக பாதிக்கப்பட்ட மாணவரின் குடும்பத்தார் விரும்பி கேட்கின்ற அந்த விசாரணை அதிகாரியை நியமித்து உண்மையை வெளி உலகத்திற்கு எடுத்து கொண்டு வர வேண்டும். தென்காசி மாவட்டத்தினுடைய குழந்தைகள் நல மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஏன் இதுவரை பள்ளியில் படிக்கின்ற பதினெட்டு வயதிற்கு குறைவான மாணவன் சந்தோஷின் இறப்பிற்கு, இந்த இந்த பாதிப்பிற்கு அவனுடைய கை எலும்பு முறிவு உட்பட பல காயங்களுக்கு காவல்துறை அதிகாரிகள் பதிவு செய்த அந்த முதல் தகவல் அறிக்கை என்று சொல்லக்கூடிய எஃப்ஐஆரில் போக்சோ சட்டத்தை சேர்க்க சொல்லி நீங்கள் அழுத்தம் தரவில்லை. இதில் உங்களுக்கு என்ன தயக்கம் அல்லது என்ன உள்நோக்கம் என்ற சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. எனவே தென்காசி மாவட்டம் குழந்தைகள் நல மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் நீங்கள் செய்யக்கூடிய துறை ரீதியான கடுமையான நடவடிக்கையை பாரபட்சமின்றி செயல்படுத்துங்கள் என்ற கோரிக்கையையும் முன்வைக்கின்றோம். தென்காசி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் இனி இந்த வழக்கினை நேரடியாக விசாரணை எடுத்துக்கொள்ள வேண்டும். மாற்று ஒரு வழியாக சிறப்பு விசாரணை அதிகாரியை நியமித்து விசாரணையை தொடர்ந்திட வேண்டும். மாநில மனித உரிமை ஆணையம் இந்த வழக்கினை நேரடியாக எடுத்து நடத்த வேண்டும். மாநில எஸ்சி எஸ்டி கமிஷன் இந்த வழக்கினை முன்வந்து தாமே முன்வந்து எடுத்து நடத்திட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து உண்மை என்னவென்பதை பாதிக்கப்பட்ட மாணவன் சந்தோஷ் மற்றும் அவனது குடும்பத்தார் மூலியமாகவே இந்த காணொலி வாயிலாக ஒட்டுமொத்த துறை அதிகாரிகளும் அறிவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். தொடர்ச்சியான சட்ட நடவடிக்கையில் பாதிக்கப்பட்ட மாணவன் சந்தோஷ் மற்றும் அவரது குடும்பத்தாரோடு சமூக விழிகள் நிறுவனம் என்றென்றும் துணை நிற்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அந்த ஸ்கூல்ல யாரும் வீடியோ இது.